ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் விஜய் பிருந்தா அஃபீஷியல்ஸ். இது வந்து தீபாவளி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ரெண்டு வீடியோ போட்டு தரலான்னு இருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னன்னு தெரியும்.
இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டாபிராம் சித்துக்காட்டில் தான் இருக்குது இந்த லொக்கேஷன். சண்டே சண்டே இங்கே கடை இருக்கும். அன்றைக்கி தீபாவளினால மண்டேவும் கடை வச்சுருந்தாங்க. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக இருந்தால் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
எவ்வளோ அழகாக உயிரோட மேயுது. இப்போ இதில் ரெண்டு தான் நாங்கள் பிடிச்ச ஆளுக்கு ஒன்றுன்னு சமைக்க போகிறோம். அழகாக இருக்குல்ல? ஓகே, இப்போ வந்து நம்ம தலைவர் பார்த்தீங்கன்னா உயிரோட ஒரு வாத்து பிடிப்பார். போடுறே டேய், அது வர்ற என்னடா அவர்லாம் தூக்குறாரு, தூக்குடா. இங்க பாருங்க, தூக்கி தூக்கி பாக்குறாங்க. விஜய் விஜய் இங்க பாரு, காட்டு வாத்து காட்டு, மூஞ்சி நேரம் காட்டு. இது பாருங்க, இப்ப இப்படி இருக்கிற வாத்து கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படி ஆக போகுதுன்னு பாருங்க. விஜய் அந்த வாத்து பாரு, வாத்து பாருடா, சூப்பர்ல.
நம்ம பிடிச்சி கொடுத்து வந்து வாத்தை வந்து க்ளீன் பண்ண போகிறாங்க.
மழை பெய்யுது கொடை.
அது க்ளீன் பண்ணுற வரைக்கும் நிற்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே மழை வந்துடுச்சு. சரின்னு கொடையை விரிச்சிட்டு அப்படியே ஜாலியாக நாங்கள் நின்றுட்டு இருந்தோம்.
மழை பெய்யுதுடா. மழையிலையும் கூட்டிட்டு வந்து நிக்க வச்சுக்கிறாங்க. கொடை பாருங்க, எவ்வளவு கூட்டம் பாருங்க. பாருங்க, முடியோட உயிரோட புடிச்சு குத்த வாத்து கீழே இருக்கடா, வானத்துல தூக்கி யாரு கட்டுற? இந்த பாருங்க, இப்ப அந்த வாத்தோட நிலைமை பாருங்க. ஃபுல்லா வச்சு குடிங்க. அதை வை, கிட்ட வை, மூஞ்சி கிட்ட வை, தூக்கி தூக்கி கடாத, மூஞ்சி கிட்ட வைடா. சூப்பரா இருக்குடா. Thanks தம்பி.
நம்ம பிடிச்சி கொடுத்த வாத்தை வந்து இப்போ மஞ்சத்தூள்லாம் போட்டு தான் வெட்ட போகிறாங்க.
நல்லா மஞ்சளை தடவி வாத்த குளிப்பாட்டிட்டு
ஏன்னா அதுதான் ப்ரொசீஜர் வாத்துக்கு வெட்டுறது. இப்போ வந்து அவங்க எப்படிலாம் வெட்டுறாங்க, எப்படி க்ளீன் பண்ணுறாங்க நம்ம பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வாத்து வாய் காலில் நம்மளுக்கு வேணாம்.
ஆ, சின்ன சின்னதாவா? நோ, சின்ன சின்னதா வெட்ட முடியாது. நானும் டைம்.
உடலு கிடலு எல்லாத்தையும் அள்ளி வெளியே வை. கையை வச்சுட்டே நிக்கிறவர்கள் உயிரோட எடுத்துன்னு போயிடுவார் போல அவர் வீட்டுக்கு.
அம்மா, நம்ம நின்று நேக்கிறோம், நம்மளுக்கு போடல வந்துட்டார் வந்துட்டாருன்றாரு அவரு. நம்மளுக்கு போட்டு வாங்கிட்டு போயிடலன்றாரு. அப்ப நம்ம கூட பைக் எடுத்து இப்படி நிறுத்திருக்கலாம் போல. பைக்ல வந்துக்கிறோம், நம்மளும் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆண்ணா நோ என்ன எங்களுக்கு ரெண்டு ஆத்துனா எங்களுக்கு ரெண்டு ஆத்து தான் போட்டு அப்படி தான் போட முடியும். யாருங்களும்
குட்டி குட்டி பீஸாக நம்மளுக்கு வந்து வெட்டி கொடுத்துட்டாங்க ஒரு வழியாக. அது இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து வாஷ் பண்ணும்போது இதில் வந்து குட்டி குட்டி முடியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக சமைச்சாதான் சூப்பராக இருக்கும்.
தீப
இப்போ பார்த்தீங்கன்னா பிருந்தாவனை வேடிக்கை பார்த்துட்டு ஹாய் காட்டுது நமக்கு.
யாருக்கு அந்த?
ஃபைனலாக வாத்து க்ளீன் பண்ணி வாங்கிட்டார் சார். இப்போ போய் சமைக்கிற வேலை தான். அதான் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த வாத்தோட ரேட் வந்து நாங்கள் சொல்லவே இல்லை. எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோ எண்டில் சொல்கிறோம். இப்போ வீட்டுக்கு போய் எப்படி சமைக்கிறோன்றதெல்லாம் பார்க்கலாம்.
இந்த வாத்தோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 300.